10 வயதில் பன்முக திறமை கொண்டு சாதனைகள் பல படைக்கும் யார் இந்த ஜெய் இமான் தாஸ்? ராமநாதபுரம் மாவட்டம் யமனேஸ்வரத்தில் உள்ள ஜவ்வாது புலவர் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் இமானுவேல் சேகர் மகேஸ்வரி இவர்களது மகன் 10 வயதுடைய ஜெய் இமான் தாஸ். இவர் சிலம்பம், கராத்தே, அபாகஸ் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மாவட்ட அளவில், மாநில அளவில் முதலிடம் தொடர்ந்து பிடித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஜெய் இமான் தாஸ், தான் அடிக்கடி கராத்தே, சிலம்பம் விளையாடுவதை பார்த்து ஆர்வமடைந்ததாகவும், தனது பெற்றோர் தனக்கு கல்வியில் மட்டும் ஆர்வம் செலுத்தாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் தற்காப்பு கலை சிலம்பம், கராத்தே, யோகா, அபாகஸ் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொள்ளுமாறு தனக்கு ஊக்கப்படுத்தியது மட்டுமின்றி அதற்கு தனது மாஸ்டர் முத்துகிருஷ்ணனும் உறுதுணையாக இருந்ததாகவும் நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார். தற்போது மதுரை நோட்புக் அரங்கத்தில் மாநில அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் பினாமிதன் கட்டாவை சிறப்பாக செய்து காண்பித்து முதல் பரிசு பதக்கம், பாராட்டு சான்றிதழ், நினைவு கேடயங்கள் வாங்கி வந்ததாகவும், தற்போது மாநிலத்தில் முதலிடம் பிடித்தது மட்டுமின்றி மத்திய அளவில் முதலிடம் பிடித்து தனது பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பேன் எனவும் தெரிவித்தார்.